ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நாம் நான் பொறுமை அவதாரமாக இருக்கின்றேன் என்பதை பற்றி பார்ப்போமா? பொறுத்தார் பூமியாழ்வார் என்றெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனால் பொறுமைக்கு ஒரு எல்லையும் இல்லை என்று கூறப்படுகின்றது. எவ்வளவுதான் நாம் பொறுக்கிறது, எவ்வளோ நாள் தான் பொறுக்கிறது அப்படிலாம் நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அதனால தான் பாபா கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிச்சய புத்தி குழந்தைகள் அப்படின்னா அவங்களுடைய அடையாளமே என்னன்னா, கெட்டதை கூட நல்லதாக மாற்றக்கூடியவர்கள். அப்போ தான் அவங்களால எது நடந்தாலும் கூட, அது கெட்டதாகவே இருந்தாலும் கூட அதை அவங்களால மாற்ற முடிகின்றது. பாபா சொல்கிறாங்க, நம்மளுடைய ஸ்திதியினுடைய ஆதாரத்தில் தான் சின்னதையும் நம்ம பெருசாக்குறோம் அல்லது பெருசையும் நம்ம சின்னதாக்குறோம். அதே மாதிரி நம்ம பரேஷன் ஆறதா இருந்தாலும் சரி, இல்லை அதிகாரியாக இருப்பதும் ஆனாலும் சரி, அதுவும் நம்மளுடைய ஸ்திதியினுடைய ஆதாரத்தில் தான் இருக்கின்றது. நம்ம மாஸ்டர் அன்பு கடல் இந்த ஒரு சுமிருதி இருந்தாலே போதுமானது. எதையும் கூட யாரையும் கூட எப்பவும் கூட நம்மளால பொறுத்து போக முடிகின்றது. அதனால தான் பாபா சொல்றாங்க, அசம்பவம் அதை கூட சம்பவமாக ஆக்குவதற்கு நீங்க இந்த பொறுமை என்ற குணத்தை கண்டிப்பா தாரணம் பண்ணணும்னு சொல்றாரு. அதாவது எந்த அளவுக்கு நம்மகிட்ட பொறுமை சக்தி இருக்கின்றதோ, சத்தியத்தானுடைய சக்தி இருக்கின்றதோ, அந்த அளவுக்கு தான் ஸ்தூல காரியமானாலும் சரி, இல்லை அலௌகிக்க காரியமானாலும் சரி, அதில் வெற்றி என்பதை நம்மளால் அடைய முடியும். ஆக வெற்றிக்கு ஆதாரமாக இருப்பது இந்த பொறுமை தான். எதற்கும் ஒரு காலம் உண்டு என்று நாம பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. எந்த ஒரு பிராப்தியை நாம் அடைய வேண்டும் என்றாலும் சரி, பலனை அடைய வேண்டும் என்றாலும் சரி, நாம் விதைத்த மாத்திரத்திலேயே அதை நாம் அடைஞ்சிட முடியாது. அது பலன் கொடுப்பதற்கு காலகட்டமும் அவசியமாக தேவை இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்றாங்க, இந்த புருஷோத்தம சங்கம யுகம் என்பது நாம் விதைக்கின்ற காலமாகும். இதனுடைய அறுவடையை நம்ம இருபத்தோரு ஜென்மங்களுக்கு பெறுகின்றோம். அதனால தான் நாம் பொறுமையின் அவதாரம் என்ற சுமிர்த்தி சொரூபமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அப்படி ஆகியிருக்க கூடாது, இப்படி ஆயிருக்க கூடாது, இவங்க இப்படி நடந்திருக்க கூடாது, இவங்க இப்படி பேசியிருக்க கூடாது, அப்படியெல்லாம் நாம் பாஸ்டுக்கு கரெக்ஷன் கொடுப்பவர்களாக இருக்கக்கூடாது. எது நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லையோ அதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியிலே நம்ம ஈடுபடக்கூடாது. அப்பதான் நம்மளால பொறுமையாக இருக்க முடியும். பாபா சொல்றாங்க, இந்த நுக்சான் கொடுக்கக்கூடிய காரியத்தை பிறர் செய்தாலும் கூட நீங்கள் அவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாகவும் அதை மறக்கக்கூடியவர்களாகவும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் பொறுமையை கடைபிடிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் நாம் பார்க்குறோம், எல்லாமே துரிதமாகவே செயல்படுகின்றார்கள், எல்லாத்துலேயுமே அவசரப்படுகின்றார்கள். படபடப்பு, பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, தன்னைத்தான் பொறுமையின் அவதாரமாக அனுபவம் செய்யுங்கள். ஏனென்றால் நாம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆட்டிடியூட் அல்லது நம்மளுடைய பர்செப்ஷன் இதை கூட நம்ம மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கின்றது. ஏன்னா நாம் சொல்கிறனால ஒருத்தவங்க மாறிட மாட்டாங்க, நாம் நினைக்கிறனால நாம் நினைக்கிற மாதிரி அவங்க நடந்துட மாட்டாங்க. அவர் அவர்களுக்கென்ற பாத்திரமும் இருக்கின்றது, அவர் அவர்களுக்கென்ற சன்ஸ்காரமும் இருக்கின்றது. அதனால்தான் எப்போ நம்ம எதர்சனமான ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்கின்றோமோ, ரியாலிட்டியை நாம் புரிந்து கொள்கின்றோமோ, அப்போதான் நம்மளால் பொறுமையாக இருக்க முடியும். இல்லைன்னா எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும் நமக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால்தான் பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு காரியத்தும் ஸ்தூலமாக இருந்தாலும் சரி, இல்லை அலௌகிக்கமாக இருந்தாலும் சரி, அதில் நாம் வெற்றி அடைய வேண்டுமென்றால் நாம் முதல்ல பிறருக்கு மரியாதை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய கருத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அது இயலாததாக ஆனாலும் சரி, அது நடக்கவே முடியாததாக இருந்தாலும் சரி, அது சரியற்றதாக இருந்தாலும் சரி, ஆனாலும் கூட கிவ் ரெஸ்பெக்ட் என்பது அவருடைய கருத்துக்கு நாம் மரியாதை கொடுக்கணும்னா அதுக்கு கூட இந்த பொறுமை என்பது தான் அவசியமாக இருக்கின்றது. அதனால இந்த புருஷோத்தம சங்கம யுகத்துல நான் பொறுமையின் அவதாரமாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியின் மூலமாக நாம வெற்றி சொரூபமாக நம்மால் ஆக முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.